Hi friends, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சுலபமாக குக்கரில் எப்படி சர்க்கரை பொங்கல் ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். எந்த பச்சரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசி கூட எடுத்துக்கலாம். இது கூடயே அரை கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இரநூறு கிராம் அரிசிக்கு நீங்கள் நானூறு கிராம் வெல்லம் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பயிரை சேர்த்துட்டு இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுபட்டு ஒரு வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வறுபட்டு நல்லா ஒரு வாசனை வருது. இப்போ இறக்கிடலாம். இப்போ இது தனியாக ஒரு பவுலில் கொட்டிடலாம். இப்போ இது கூடயே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு டைம் மட்டும் நல்லா இதை கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியில் எதுவும் அழுக்கு இருக்கும் நம்ம சேர்த்துருக்க பருப்பு இதில். அதனால் ஒரு டைம் மட்டும் இதை கழுவி தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் இதில் தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியை வடித்து தனியாக வச்சுக்கோங்க. அதை தான் நம்ம திருப்பி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த அரிசியை மட்டும் குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணிலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம அரிசி ஒரு கப்பு, பருப்பு அரை கப்பு எடுத்தோம். மொத்தம் ஒன்றரை கப்பு அளவுக்கு அரிசி பருப்பு எடுத்தோம். அதுக்கு நாலு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நாலு கப்பு தண்ணி சேர்த்ததுக்கு பிறகு குக்கரை மூடி அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு மூணு விசில்லையே ரைஸ் வெந்துடும். ஆனால் நம்ம வந்து அஞ்சு விசில் வச்சா தான் நல்லா பொங்கல் நல்லா குழஞ்சி வரும். இப்போ வெல்லத்தை நசுக்கி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் ஒரு அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க, நம்ம பொங்கலில் சேர்க்கும்போது அப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிரும். இது நல்லா கரைஞ்சி கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரணும். பாருங்கள், இதுக்கு பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா முறை முறையாக வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் நம்ம மிக்சியில் அடித்ததுனால கொஞ்சம் நாராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு வடிகட்டும் போது நம்மளுக்கு சுத்தமான வெள்ளை பாகு கிடைக்கும். இப்போ இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி ஓரளவுக்கு வறுபட்டதுக்கு பிறகு அதே அளவுக்கு திராட்சை சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்குங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர்லாம் இறங்கிடுச்சு. பாருங்கள் எப்படி வெந்திருக்குதுன்னு. சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு சாதம் வெந்திருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும் நம்மளுக்கு பொங்கல். இப்போ இந்த கரண்டியை வச்சே நல்லா மசிச்சு விட்ருங்க. அப்போ தான் நம்ம வெல்லம் சேர்த்த உடனே நல்லா நம்மளுக்கு வந்து சாதம் பார்க்குறதுக்கு பொங்கல் நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கும்.
இப்போ இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இப்போ இது கூட நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்க வெள்ளை பாகை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பார்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை ஆன் பண்ணி இப்போ சிம்மில் இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கும்போது கட்டியாக இருக்க மாதிரி தெரியும். நீங்கள் கலக்க கலக்க நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இந்த பொங்கலுக்கு ஐம்பது கிராம்னாலும் நீங்கள் ஊற்றணும். அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் வரைக்கும் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த பொங்கலுக்கு டேஸ்ட் கொடுக்குறதுக்காண்டி கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும் பொங்கல். இப்போ ஒரு கடுகு அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். நம்ம கோயில் பொங்கல் மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு பிடிக்காட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு க கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூட ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஜாதிக்காயில் கொஞ்சமாக நம்ம வந்து கேரட் துருவலில் வச்சு லைட்டாக திருவிக்குங்க. ரொம்ப நிறைய போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக திருவி விட்டுக்குங்க. அவ்வளவுதான். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. அதில் கொஞ்சமாக முந்திரியை வச்சுக்கோங்க. முந்திரி திராட்சையில் கொஞ்சமாக வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நம்ம லாஸ்ட்டில் மேலே தூவிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. உங்கள்கிட்ட சுக்கு பொடி இருந்துச்சுன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு பொங்கல் சூப்பராக தயாராகிடுச்சு. நம்மளுடைய சுவையான சர்க்கரை பொங்கல் சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.